மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகில் வெற்றி திரையரங்கம், வெற்றி தியேட்டர் மிக பிரம்மாண்டமாக திருச்சி மாரிஸ் தியேட்டரை விட பல மடங்கு வித்தியாசமாக திரைப்படம் பார்க்க வருபவர்கள் அமர்ந்து ஓய்வெடுப்பதற்கான காத்திருப்பு இருக்கைகள். வெற்றி தியேட்டர் ஏதோ ஒரு சிங்கப்பூர் நாட்டிற்குள்ள இருப்பது போல் ஒரு உணர்வு. மதுரையை கடந்து செல்பவர்கள் ஒரு 2 மணி நேரம் ஏதேனும் ஒரு திரைப்படத்தை பார்த்துவிட்டு நீங்கள் மற்ற இடங்களுக்கு போவதற்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு திரையரங்கு தான். நானும் திருச்சியில் மற்ற இடங்களில் பார்த்திருக்கிறேன். வெற்றி சினிமா மிக பிரம்மாண்டமாக தான் உள்ளது. இந்த திரையரங்கில் 5 தியேட்டர் ஸ்கிரீன் உள்ளதாக சொல்கிறாங்க. பார்ப்பதற்கு பிரமிப்பாக இருக்குது. லிஃப்ட், இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா லிஃப்ட் வச்சுருக்கிறாங்க, எக்ஸலேட்டர் வச்சுருக்கிறாங்க. பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய மாலில் உள்ளது மாதிரி. நண்பர்களுடன், எனது நண்பர்கள்.